தூத்துக்குடியில் மாற்றுக் கட்சியிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். அவர்களுக்கு மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தன்னுடைய முயற்சியால் இளைஞர்கள், இளம் பெண்கள், மீனவர்கள் என ஏராளமானவர்களை தங்களை தவெகவில் இணைத்துக் கொண்டு வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் கலந்து கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து கொண்ட இளைஞர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அப்பொழுது பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தங்களை அடிப்படை உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டனர். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற பாடுபடுவோம் என அவர்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து தமிழக வெற்றி கழகத்தில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அக்கா அஜிதா ஆக்னல் தலைமையில் இணைந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை முதல்வராக்குவோம், உறுதுணையாக இருப்போம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்போ உள்ள இளைய தலைமுறையினருக்கு மாற்றம் கண்டிப்பாக தேவைப்படுது. பிறப்போர்க்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற எல்லாரும் சமமான சம அப்படிங்கிற அன்பு அண்ணன் தளபதி விஜய் அவர்களின் கொள்கையை மனதார ஏற்றுக்கொள்கிறோம். அதை முன்னிட்டு நாங்கள் அக்கா அஜித் ஆக்னல் அக்கா முன்னாடி நாங்கள்லாம் இப்போ சேர்ந்துருக்கோம். இப்போ உள்ள ஊழல் அரசியல், அப்புறமா வாரிசு அரசியல், அரியணைக்கு போட்டி போடுறது, இந்த மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பான முறையில் மாற்றம் வேணும். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கண்டிப்பாக அண்ணனுக்கு உறுதுணையாக இருப்போம், ஜெயிக்க வைப்போம்.
தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை தளபதியார் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி மாற்றத்தை நோக்கி தான் இன்னைக்கு பலாயிரக்கணக்கானோர் வந்து தங்களை வந்து கட்சியில இணைச்சு கொண்டிருக்காங்க. இன்னைக்கு குறிப்பா சொல்ல போனா தூத்துக்குடி மாவட்டத்துல, அதாவது திமுக அதிமுகல இருந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு கட்சியில இணைஞ்சிருக்காங்க. பொதுவா தூத்துக்குடி மாவட்டத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து டிஎம்கே கோட்டை, ஏடிஎம்கே கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லும் இது தளபதியார் கோட்டை என்பதை. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியாரை அரியணை ஏற்றுவோம். கட்சி தொடங்கிய ஓராண்டிற்குள் வந்து இதுவரைக்கும் ஒரு கோடியே உறுப்பினர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. எந்த அரசியல் கட்சிகளிலும் இல்லாத ஒரு சாத்தியத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இன்னைக்கு நிறைவேற்றி காட்டியிருக்கு. இந்த ஒரு வருடத்திற்குள் ஒரு கோடி உறுப்பினர்கள் தாண்டி இருப்பதுதான் எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. வரும் காலம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் பொற்காலமாக அமையும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.